ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், கத்தாலக்காரண்ணே, சபரி, நான் எல்லாம் இந்த அக்காட்ட சாப்பிட்றதுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு காலையிலேயே இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்களா?
தெரியாதா? ஏங்க
தெரியல. இந்த அண்ணன் என்ன வேலை பண்ணுறாருன்னா, காலையில் வந்து பசங்களுக்கு இங்கேயே தோசை வாங்கி கொடுத்து மத்தியானம் வந்து இங்கேயே சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்துட்றாரு.
ஏங்க ஏங்க ராவடி பண்றீங்க?
வீட்டில் சமைக்கிறதே இல்லைங்களா?
ஏங்க நீங்க வேற ராவடி பண்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி, எங்கள் வீடியோ பார்த்துருக்குறாருங்களா அண்ணன்?
ஓகே,
ஆனால் உண்மையிலேயே வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருக்குங்க, அதனால வாங்கி தரலாம்.
சூப்பராக இருக்குங்க.
ஆ வீ நம்ம நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அதே டேஸ்ட்டுங்க.
ஆ நல்லா இருக்கு. எந்த ஒரு கெடுதலும் இல்லைங்க, நல்லா இருக்கு. ம்
நான் எப்படி சமை இப்படி தான் சமைப்பேங்க, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு அதே மாதிரி இருக்கு. பரவாயில்ல, எந்த கெமிக்கல் இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
சரிண்ணா, சந்தோஷம்.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி. வீட்டில் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கிறாங்கண்ணா.
சரிங்க சரிங்க ஓகே
இப்போதான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணுங்க.
ஓகே ஓகே. நீங்கள் திருப்பூர் தான் நீங்கள்?
ஆமாங்கண்ணா, திருப்பூர்.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா ஹோட்டல், இந்த அம்மா வீடியோவில் காட்டிச்சிட்றேன்.
ஆ காட்டு.
இந்தாங்க, இந்த இவங்க தான் அந்த அம்மா தான் கடை வச்சிருக்கிறாங்க. பார்த்து நல்லாவே இல்லையா?
மூஞ்சி நல்லாவே இல்லை, போடாத.
வயசான எல்லாத்துக்கும் அப்படித்தாங்க இருக்கு. எல்லாரும் இளமையாவே இருக்க முடியுமா? எனக்கும் வயசாகும், பார்க்குறவங்களுக்கு வயசாகும். எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க அழகு. ஏன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் கல் வீசி வேண்டிட்டு இருந்தாங்க. நானும் கல்
நான் இவரை விட அதிகமா வீசுவானுங்க.
நான் தான் ஜெயிச்சேன். அந்த வீடியோ இவங்க சேனல்ல வரும் பாருங்க. எத்தனை டைம் வீசினாலும் என்னையும் மிந்த முடியாது. ஓகே, இந்த ஒரு சின்ன அப்டேட்டு காலையில தாங்க நடந்துட்டு இருக்குது.
விடு.
நீ போய் தான் ஹாஸ்பிட்டல் நம்ம போகணும். இந்த அண்ணனும் வந்து அவங்க தம்பி கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போவார்.
ஆமாங்க.
இவரும் ஒரு வேலையை அலைகிறாரு, நாங்களும் ஒரு வேலையை அலையிறோம். இவர் தான் வெட்டியாக இருக்கிறாரு. யார் வேணால் யூஸ் பண்ணிக்கங்க,
யாருக்கு வேணாலும் ஆமாங்க.
யூஸ் பண்ணிக்கங்க, யூஸ் மீ அப்படிங்கிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய். பாய்ங்க.